கிருஷாந்தி படுகொலை எந்த ஈழத்தமிழராலும் மறக்க முடியாத ஒன்று.
பள்ளிக்கு செல்லும் பொழுது அவன் காணாமலாக்கப்பட்டிருக்கிறான். அவனுடைய தாய் எப்படி துடித்திருப்பாள், அவனுடைய தந்தை எப்படி துடித்திருப்பாள், அல்லது ஒருவேளை அவன் தாயும் அங்கு புதைக்கப்பட்டிருக்கலாம் இல்லையா?
தாய் அந்த இடத்துக்கு வருகிறாள். அவள் பெற்ற பிள்ளையை யாரோ ஒரு ஆமிக்காரன், ஒரு ஆமிக்காரன் இல்லை, திருத்த வேண்டும், அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆமிக்காரர்கள், ஒன்பது மிருகங்கள் வன்புணர்ந்து முடித்துவிட்டு கிருஷாந்தி, தாயார், இளைய சகோதரன், அவருடைய அயல் வீட்டுக்காரர் நான்கு பேரையும் கொன்று புதைத்த நிலத்துக்கான கதைதான் செம்மணி.
இந்த செம்மணி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அது நிலம் எங்களுக்கு வாய்ப்பு வழங்குது. நீ மறந்து போட்டாயா? என்னுடைய மண்ணை போராட இத்தனை மக்களை இழந்து, இந்த போராளிகளை இழந்து, இந்த மண்ணுக்காக விடுதலைக்காக போராடிய நீங்கள் நீங்கள் ஏன் மறந்து போயிட்டீர்களா? மறக்காதீர்கள். நாங்கள் இங்குதான் இருக்கிறோம். இந்த நிலத்தின் அடியின் கீழ் தான் இருக்கிறோம். எங்களுக்கு இன்னும் சுதந்திர தாகம் இருக்கிறது. எங்களால் முடிந்தால் எழும்பி போராடுவோம்.
We have a dream.